யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதலோடு இந்த புதிய ஆண்டுக்குள்ளே வரவேற்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய ஆமீன் கர்த்தருடைய ஆமீன் வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஏக்கத்தோடு இருக்கிறீர்களா? கேள்விகள் மத்தியில் இருக்கிறீங்களா? யார் எனக்கு உதவி செய்வான்னு நினைக்கிறீங்களா? யார் என்னுடைய வாழ்க்கையில் ஆமீன் சோத்திரம் நன்மை செய்வார்கள் என்று பார்க்கிறீர்களா? யாருமே இல்லைங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர. ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார். ஆமேன். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்ய ஆமேன் சோத்திரம் விரும்புகிறார். எனவே தேவனை சார்ந்து கொள்ளுங்கள், தேவனை அண்டிக் கொண்டிருங்கள், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். கனியுள்ள வாழ்க்கை ஆமேன் கனியுள்ள வாழ்க்கையில் பிரவேசிக்கவும் கர்த்தரில் நிலைத்திருக்கவும் தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமேன் சோத்திரம் உத்தமனாய் இரு என்று சொல்கிறார். உத்தமனாய் இருந்து ஆமேன் தேவ பயத்தோடு கூட தேவனுக்கு தேவ பயத்தோடு கூட தேவனுக்கு அர்ப்பணிப்பீர்களானால் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த ஆண்டின் துவக்கம், இந்த முதல் நாளில் உங்களோடு கூட பேசுகிறார், யாவரையும் ஆசீர்வதிக்கும்படியாய். ஆமேன் சோத்திரம். இந்த வார்த்தையை உங்களுடைய வாயில் அறிக்கை பண்ணுங்கள். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று அறிக்கை பண்ணி கொண்டிருங்கள். கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலிருந்து மீட்டெடுத்து வேதனை, பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்து மீட்டெடுத்து ஆண்டவர் ஆமேன் சோத்திரம் அனுகிரகிக்கப் போகிறார். ஆமேன். நாம் செய்ய வேண்டியது அவரை அண்டிக் கொள்ளுங்கள், அர்ப்பணியுங்கள், அவரை துதித்து பாடுங்கள், அனுதினமும் துதியுங்கள், அனுதினமும் துதியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் உங்கள் அருகில் இருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? இந்த நாள் ஒரு இனிய நாள். ஆமேன். இந்த மாதத்தின், இந்த வருஷத்தின் முதல் நாளாகிய இந்த நாளில் ஆமேன் சோத்திரம் நம்மோடு கூட பேசுகிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்கு அருமையான தேவஜனமே, அப்படியே ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே சோத்திரம், பெருமைக்கு இடம் கொடாதபடிக்கு, இச்சைகளுக்கு இடம் கொடாதபடிக்கு, ஆமேன் கோபம், பிடிவாதம், வாக்குவாதம், பெருமை இதெல்லாம் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, நீங்கள் மட்டும் போதும்னு சொல்லி யாரெல்லாம் ஒப்பு கொடுக்க போகிறீங்களோ அவர்களோடு கூட கர்த்தர் சஞ்சரிக்க விரும்புகிறார். கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த மாதத்தின் முதல் நாள், இந்த ஆண்டின் முதல் நாள், ஆமேன் இந்த நாள் ஆமேன் தேவனுக்கு அர்ப்பணிப்போமா? உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, பாமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான என் பிள்ளைகள் ஒப்பு கொடுக்கிறார் ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் என் தேவன் அங்கீகரித்து அனுகிரகித்து ஆசீர்வதித்து பிள்ளைகள் யாவரும் உமக்காக எழும்பவும் ஆமேன் விழித்திருக்கவும் தெளிந்து உள்ளவர்களாய் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் காணப்படவும் ஆமேன் சோத்திரம் இருள் அல்ல ஆமேன் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உடையவர்களாகவும் தேவன் ஆசீர்வதிப்பீராக.
கர்த்தாவே, உம்முடைய கரங்களை தாழ்த்தி இருக்கிறோம். ஒவ்வொருவரையும் தேவன் பொறுப்படுத்தி வழி நடத்தி ஆளுகை செய். எல்லா துதிகன மகிமை எல்லாம் ஒருவருக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் செபித்தோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, அமேன், அமேன். Thank you Jesus. God bless you all. Wish you the happy new year.